எக்கா, என்னக்கா உன் வீட்ல வந்து செத்த நேரம் பேசி இருந்துட்டு போலாம்னு வந்தா இப்படி போட்டு தீ எரிச்சுக்கிட்டு இருக்க, கண்ணெல்லாம் காந்ததுக்கா. அடியே வசந்தி, கேஸ் தீந்து போச்சுடி. அதான் அடுப்ப மூட்டி ஒலைய ஊத்தி வச்சிருக்கேன்டி, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கடி. என்ன ராணி அக்கா ஒண்ணுமே இல்லாத மாதிரி பேசிக்கிட்டு இருக்கீங்க? உங்க வீட்டுக்காரரு கவர்மெண்ட் வேலை பாக்குறாங்க. ஒரு கேஸ் காலியா போறதுக்கு முன்னாடியே ஒரு கேஸ் வாங்கி வச்சா என்ன ஊசியா போக போகுது? அடியே ஊசியும் போகாது நாரியும் போகாதடி, காசு வேணும்லடி. பேருக்கு தேன் கவர்மெண்ட் வேலை, வாங்குற சம்பளம் கைக்கும் பத்த மாட்டேங்குது வாய்க்கும் பத்த மாட்டேங்குதுடி. என்ன ராணி அக்கா சொல்ற? ஊருக்குள்ள காக்காசானாலும் கவர்மெண்ட் வேலை பார்த்தாத்தே நல்லா இருக்கலாம்னு சொல்லிக்கிட்டு திரியிறாங்க, நீ என்னமோ பஞ்ச பாட்டு பாடிக்கிட்டு கிடக்க. ஆமாண்டி வசந்தி, ஊருக்குள்ள இப்படித்தே சொல்லிக்கிட்டு திரியிறாங்க. ஆனா இங்க உள்ள நிலைமைய பாருடி, இப்படி தேண்டி ஓடுது. எங்க வீட்டுக்குள்ள பழைய கஞ்சியும் ஊறுகாயும் நேத்து வச்ச குழம்பும் முந்தா நாள் வச்ச குழம்பும் தான் சாப்பிட்டுக்கிட்டு கிடக்கும். ஆனா வெளியில போய் பார்த்தா சொல்லுவாங்க கவர்மெண்ட் வேலைக்காரவங்க அவங்களுக்கு என்ன அப்படி இப்படின்னு பொறாம படுவாங்கடி. ஏக்கா என்னக்கா இப்படி சொல்ற? அதுக்கு எங்க வீடு எவ்வளவோ பரவாயில்ல போலயே. நான்லாம் கேச மாட்டி 15 நாளே ஆர்டர் போட்டுருவேன்க்கா மறு கேசுக்கு. நம்மளாலாம் விறகடுப்பு வச்சு எரிச்சு வேலை பார்க்க முடியாதுக்கா. லைட்டர் எடுத்தமா, ஆன பண்ணணுமா, சோத்த வடிச்சமா, டீயை போட்டோமா, படுத்தமா, ரெஸ்ட் எடுத்தமா, அப்படித்தான்க்கா இருக்க முடியும். நீனு கண்டுதே இம்பிட்டு வேலை பார்த்துக்கிட்டு திரியிற. அட போடி, நான் மட்டும் கஷ்டப்படணும்னு எனக்கு என்ன தலையெழுத்தா? நானும் எங்க வீட்டுக்கார்ட்ட சொல்லிக்கிட்டே தான் இருந்தேன், கேஸ் முடிய போகுது ஆர்டர் பண்ணுங்க ஆர்டர் பண்ணுங்கன்னு சொல்லிக்கிட்டே தான் இருந்தேன். அந்த மனுஷன் காதுலயே வாங்கலடி. சம்பளம் வாங்கணும்னா காய்கறி செலவு மளிகை செலவுக்கு காசு கொடுத்தாதானே நம்ம வீட்டு வேலை என்ன ஏதுன்னு பார்க்கலாம். ஒரு பைசா இழக்க மாட்டாருடி. காசுன்னா அப்படி ஒரு கஞ்ச பிசுனாரிடி. நானும் சிரிச்சு மழுப்பிக்கிட்டு போய்கிட்டு இருக்கேன். வாழ்க்கை ஏதோ ஓடிக்கிட்டு கிடக்கு, என்ன செய்யறது? பிள்ளைங்க ரெண்டா போயிருச்சு, அதனால பொறுத்து போய்கிட்டு கிடக்கேன். ஒரு சந்தைக்கு போய் காய்கறி வாங்குறதா இருந்தாலும் அவர்கிட்ட காசை கொடுங்க காசை கொடுங்க காசை கொடுங்கன்னு கேட்ட பின்னாடி 300 ரூபா கொடுப்பாருடி. 300 ரூபாய் வச்சு சந்தையில காய்கறி வாங்க முடியுமாடி? அப்படி கொடுமைப்படுத்துறாருடி. விலைவாசிலாம் என்ன ரேட்டுக்கு வித்துக்கிட்டு இருக்கு, 300 ரூபாய கொடுக்குறாரு. நானும் கண்டு என்னத்தையோ ஓட்டிக்கிட்டு கிடக்கேன். நீங்களே வாங்கித்தாங்கன்னு சொன்னாலும் இதெல்லாம் பொம்பளைங்க சமாச்சாரம், நீ தான் பேரம் பேசி வாங்கிட்டு வருவேன்னு சொல்லிடுறாரு. சந்தைக்கு போய் காய்கறி வாங்க போனா அந்த 300 ரூபாயும் பத்த மாட்டேங்குதுடி. நான் 100 நாள் வேலை பார்த்த காசை போட்டு வாங்கிட்டு வாரேன், கையில 10 20 கூட மிஞ்ச மாட்டேங்குது. ஏதோ பொழப்பு ஓடிக்கிட்டு இருக்கு போ, என்னத்த சொல்ல. அக்கா ஏன்க்கா இப்படி கஷ்டப்படுற? அதான் மகளிர் உதவி தொகை உனக்கு கிடைக்கும்ல, அதை வச்சு செலவு பாத்துக்கிற வேண்டியதானே? நல்லா கிடைச்சிச்சு போ மகளிர் உதவி தொகை. நீ வேறடி சும்மா கடடி. என் வீட்டுக்காரரு கவர்மெண்ட் வேலைக்காரரு, கவர்மெண்ட் வேலை பார்க்கறவங்களுக்குலாம் மகளிர் தொகை இல்லைன்னு சொல்லிட்டாங்கல்ல. அந்த காசு கிடைச்சாலாவது புள்ள குட்டிகளுக்கு ஏதாச்சும் நல்லது பலது வாங்கி கொடுத்துக்கிட்டு ஏதோ ஒரு செலவுக்கு ஆயிக்கிறோம். அதுக்கு ஆப்பு வச்சு விட்டாங்க. சரி சரி, வருத்தப்படாதக்கா. எங்க வீட்டுல தான் கஷ்டம்னு பார்த்தா உன் வீட்டுல அதுக்கு மேலையில இருக்கும் போல. சரி டி வசந்தி, புள்ளைகளுக்கு என்ன சாப்பாடு கொடுத்து விட்ட? ஏக்கா, என் மக லெமன் சோறும் உருளைக்கிழங்கும் கேட்டா, அதான் கிளறி கொடுத்து விட்டேன். எங்களுக்கு மத்தியானம் அதுதான்க்கா. அப்ப உன் மாமியாருக்கு? என் மாமியாருக்கு என்ன பெசல பிரியாணியா செஞ்சு கொடுக்க போறேன்? நாங்க செஞ்சு வச்சிருக்கிற லெமன் சோறும் உருளைக்கிழங்கு தான்க்கா கொடுக்க போறேன். ஏட்டி, உன் மாமியார் எந்த சத்தம் போடாம தின்றுமாடி? தின்னுதானே ஆகணும், அதானே இருக்கு. பரவாயில்லையேடி வசந்தி, எங்க வீட்ல எல்லாம் லெமன் சோறு உருளைக்கிழங்கு கிண்டி வச்சா என் மாமியார் ஒரு ஆட்டம் போடும் பாரு, பார்க்க முடியாது, அந்த ஆட்டம் போடும். ஏக்கா, நீ ஆரம்பத்துல இருந்தே விட்டுட்டக்கா. கல்யாணம் முடிஞ்ச வந்த புதுசுலயே பழைய கஞ்சியும் பச்சை மிளகாயும் கொடுத்திருந்தா அது எல்லாத்தையும் தின்னுட்டு வாழ்ந்திருக்கும். நீ சொகுசா இட்லி, தோசை, பூரி, பொங்கல்னு போட்டு கொடுக்கவும் அது ஆட்டத்தை காட்ட ஆரம்பிக்குது. அது என்னமோ உண்மைதாண்டி, உன் அளவுக்கு எனக்கு தெளிவு இல்லடி. சரி ராணி அக்கா, நீ என்ன மத்தியானத்துக்கு குழம்பு வைக்க போற? காய்கறி எல்லாமே முடிஞ்சு போச்சு. கொஞ்சோண்டு மொச்சக்கொட்டை தாண்டி கிடந்துச்சு, அதை ஊற போட்டு வச்சிருக்கேன். கருவாடு ரெண்டு துண்டு கிடந்துச்சு, அதை போட்டு கருவாட்டு குழம்பு வைக்கலாம்னு இருக்கேன்டி.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சின்ன பொண்ணு யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இப்ப நம்ம எங்க வந்திருக்கோம்னா ராணி அக்கா வீட்டுக்கு தான் வந்திருக்கோம். ராணி அக்கா என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கான்னு பாப்போமா?
அடியே, என்னடி போனும் கையுமா வந்திருக்கிறவ?
ஏக்கா, உங்களை எல்லாம் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன்க்கா.
என்னது, வீடியோ எடுக்கிறியா? ஏன்டி?
ஏக்கா, நான் தான் ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிருக்கேன்ல, அதுக்கு உங்களை எல்லாம் படம் பிடிச்சு போடணும்க்கா, அதுக்கு தான் எடுத்துக்கிட்டு இருக்கேன்.
ஆமா ராணி அக்கா, நான் கூட கேள்விப்பட்டிருக்கேன், இந்த மாதிரி போட்டோவை புடிச்சு செல்லுல போட்டா நல்ல ட்ரெண்டிங் ஆவாங்கக்கா. என்னது, செல்லுல வேற போடுவீங்களா? அடியே சின்ன பொண்ணு, எடுக்காதடி, எடுக்காத.
ஏன் ராணி அக்கா எடுக்க வேணாம்னு சொல்றீங்க? உங்களெல்லாம் படம் பிடிச்சு போட்டா எல்லாரும் நல்லா பாப்பாங்கக்கா, லைக் பண்ணுவாங்க, ஷேர் பண்ணுவாங்க, கமெண்ட் பண்ணுவாங்க.
அடியே, எங்க வீட்டுக்காருக்கு இதெல்லாம் பிடிக்காதடி, விளக்கமாத்த எடுத்து சாத்தி புற போறாருடி, எடுக்காதடி.
ஃப்ரெண்ட்ஸ், நீங்க ஒண்ணும் தப்பா நினைச்சுக்கிறாதீங்க. இங்க வந்து கிராமத்து வாழ்க்கை தானே வாழ்ந்துகிட்டு இருக்கோம். அதான் ராணி அக்கா ரொம்ப வெக்கப்படுறாங்க. போக போக சரியாயிருவாங்க. ராணி அக்கா பக்கத்துல உட்கார்ந்துருக்காங்களே ஒத்த ரோசா வச்சவங்க, அவங்களும் என் ஃப்ரெண்டு தான். அவங்க பேரு வசந்தி.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் வசந்தி, சின்ன பொண்ணோட க்ளோஸ் ஃப்ரெண்ட்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்ப ராணி அக்கா என்ன செஞ்சுக்கிட்டு இருக்காங்கன்னு அவங்ககிட்டயே கேட்கலாம். ராணி அக்கா, இப்ப நீங்க என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க?
அடியே சும்மா கடடி, நான் உலைய ஊத்தி போட்டிருக்கேன்.
ஆமா ஃப்ரெண்ட்ஸ், இப்பதான் ஒலைய ஊத்தி போட்டிருக்காங்க. கொஞ்ச நேரத்துல அரிசியை போடுவாங்க, அப்புறம் சோறு ரெடி. நாங்க சாப்பிடும் போது என்ன சாப்பாடுன்னு உங்ககிட்ட சொல்றோம். ராணி அக்கா குடும்பத்துல எப்பயும் மாமியார் மருமகள் சண்டை இருந்துகிட்டே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அவங்க ரெண்டு பேருக்கும் சண்டை வரப்ப அடுத்தாப்புல உங்களுக்கு என்ன சண்டை ஏது சண்டைன்னு உங்களுக்கு விலாவரியா சொல்றேன்.
அடியே சின்ன பொண்ணு, எங்க குடும்பத்துல சண்டை நடந்தா ஏன்டி நீ செல்லுல போய் சொல்லிக்கிட்டு கிடக்குறவ?
எக்கா, அப்ப தானக்கா இன்ட்ரெஸ்டா என் சேனலை எல்லாரும் பாப்பாங்க.
உன் சேனலை பாக்குறதுக்காக என் குடும்பத்தை போட்டு நார் அடிக்கிறதா? என் சொந்தக்காரங்க எல்லாம் இந்த வீடியோவை பார்த்தா எங்களை பத்தி என்ன நினைப்பாங்க?
ஏக்கா, என்ன நினைக்க போறாங்க? கலகலப்பான குடும்பம்னு நினைப்பாக்கா.
அடியே சின்ன பொண்ணு, எங்க வீட்டு வீடியோவெல்லாம் போடாதடி, மாமா சரியான கோவப்படுவாரு. உன் குடும்பத்துல உள்ள சண்டை சச்சரவு இருக்கும்லடி, அதை எடுத்து போட்டுக்க. நானா போட வேணாம்னு சொல்ல போறேன்.
ஃப்ரெண்ட்ஸ், நீங்க ஒண்ணும் தப்பா நினைக்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ். ராணி அக்கா பட்டிக்காடுல, அவங்க அப்படித்தான் பேசுவாங்க. அவங்களுக்கு யூடியூப்பை பத்தி ஒண்ணும் தெரியாது ஃப்ரெண்ட்ஸ்.
அடியே செல்லுல என்னைய போய் பட்டிக்காடுன்னு சொல்லிக்கிட்டு கிடக்கவ, பாக்குறவங்க என்னடி நினைப்பாங்க? எனக்கு ஒரு இளவும் தெரியாதுன்னு நினைப்பாங்க. இங்க பாருடி, எனக்கு எல்லாமே தெரியும். சோறாக்க தெரியும், குழம்பு வைக்க தெரியும், வீட்டை சுத்தமா வச்சிருக்க தெரியும்டி.
ஆமா ஃப்ரெண்ட்ஸ், எங்க ராணி அக்கா வைக்கிற மீன் குழம்ப யாராலையுமே அடிச்சுக்கிற முடியாது. அவ்வளவு டேஸ்டா வைப்பாங்க. அடுத்தாப்புல ராணி அக்கா மீன் குழம்பு வைக்கிறப்ப உங்களுக்கு வீடியோ புடிச்சு போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ்.
அடியே சின்ன பொண்ணு, என்னையும் யூடியூப்ல சேர்த்துக்கடி, நானும் நல்லா சமைப்பேன்.
ஆ சரிக்கா சரிக்கா.
ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்காக நான் பருப்பு உருண்டை குழம்பு நாளைக்கு உங்களுக்கு வச்சு காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் வைக்கிற பருப்பு உருண்டை குழம்பு ரொம்ப டேஸ்டா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமா ஃப்ரெண்ட்ஸ், வசந்தி அக்கா வைக்கிற பருப்பு உருண்டை குழம்பு ரொம்ப டேஸ்டா இருக்கும். ஆனா பருப்பு உருண்டையை தான் கடிக்க முடியாது, கல்லு மாதிரி இருக்கும். சரி ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு இதோட வீடியோ முடிச்சுக்கலாம். நாளைக்கு பார்க்கலாம். பாய்.
அடி அடி, நானும் சொல்றேன்டி, பாய் பாய் பாய். அடியே சின்ன பொண்ணு, யூடியூப் சேனல் வச்சிருக்கிறவங்க எல்லாம் கடைசியில என்னமோ சொல்லுவாங்களேடி, அதையும் சொல்லி முடிடி.
ஓ ஆமாக்கா, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோவை உங்களால பார்க்க முடியும். பாய். ராணி அக்கா, கீதா கிட்ட நின்று பேசிக்கிட்டு இருந்தா ஏதோ குழு கிழுன்னு, என்னக்கா விஷயம்?
அது ஒண்ணும் இல்ல சின்ன பொண்ணு, மகளிர் குழுவுல இருந்து நம்மளுக்கு லோன் தராங்களா, அதான் நாலஞ்சு பேரை சேர்த்து விடுங்க ராணியக்கான்னு கேட்டுக்கிட்டு இருந்தா. அக்கா, ஆல்ரெடி நம்ம குழுவுல சேர்ந்து தானக்கா இருக்கோம். வசந்தி, அந்த குழுவுக்கு லோன் வரலையா வசந்தி? இப்ப புதுசா ஆரம்பிக்கிற குழுவுக்கு லோன் வந்திருக்கான், அதான் நாலஞ்சு பேரை சேர்த்து விடுங்கக்கான்னு கேட்டுக்கிட்டு இருந்தா.
அக்கா, லோன் வேற கொடுக்க போறாங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்க, நம்மளும் அந்த சங்கத்துல சேருவோம்க்கா.
ஆமா ராணியக்கா, புள்ளைங்க ஃபீஸ் கீஸ் கட்டுறதுக்கு அந்த காசு உதவிக்கிறோம்ல. ஐயோ, ஏற்கனவே இருக்கிற சங்கத்துல காசை வாங்கிட்டு கட்ட முடியாம கிடைக்க, இதுல வேற புது சங்கத்துல சேர்ந்து காசை வாங்கவா? நான் வரலாமா? நீங்க வேணா சேர்ந்துக்குங்க.
அக்கா, நீ சேராட்டியும் பரவாயில்லக்கா, அந்த கீதா கேட்டிருக்கால்ல, எங்களை எல்லாம் சேர்த்து விடுக்கா.
அடியே, நான் செவனேன்னு இருக்கிறது உங்களுக்குலாம் பிடிக்கலையாடி? நீங்கெல்லாம் லோன் வாங்கிட்டு காசு கட்டலைனா எங்க வீட்டு முத்தத்துலவே வந்து கிழிச்சுக்கிட்டு கிடப்பா கீதா. அதான் சொல்லிட்டேன்ல, கீதா புது சங்கம் ஆரம்பிக்க போறாளாம், அதுல உங்களுக்கு விருப்பம் இருந்தா நீங்க போய் சேருங்க, என்ன எதுக்கு இழுத்து விட்டுக்கிட்டு கிடக்கீங்க?
ஏன் ராணி இப்படி சொல்ற? நாலஞ்சு பேரை தானே கேக்குது கீதா, நம்ம சேர்ந்துட்டு வாங்கி கட்டிக்குவோம். ஏன் இப்படி பயப்படுறவ? உங்க வீட்டுக்காரரு கவர்மெண்ட் வேலைக்காரரு, நீனே இப்படி பயந்தா எப்படி? அட போங்க சரோஜாக்கா, பேருக்கு தேன் கவர்மெண்ட் வேலை, 10 ரூபா கையில நிக்க மாட்டேங்குதுக்கா. சங்கத்துல எல்லாம் காசை காசை வாங்கி வாங்கி அவர்கிட்ட கொடுக்கத்தேன் செய்கிறேன். வாங்குறப்ப நல்லா இனிக்க இனிக்க வாங்கிக்கிறாருக்கா. ஆனா கட்டுறப்ப மட்டும் வலிச்சு கிடக்கு. ஏன் இப்படி காசு காசுன்னு அரிக்கிறேன்னு என்னையே கிழிக்கிறாருக்கா. அக்கா, கீதா ஆரம்பிக்கிறதுனால தான் நீங்க சேர மாட்டேன் சேர மாட்டேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. நம்மளே ஒரு குழு ஆரம்பிச்சிருவோம். உடனே நோட்டை போடுவோம், எழுதுவோம், சாயந்தரம் காசு வந்துரும்க்கா. ஆளுக்கு பாதி பாதி காசை எடுத்து பிரிச்சுக்கிட்டு போயிருவோம். ஆத்தா தாயே, ஆளை விடுங்கடா சாமி. நான் எந்த சங்கத்திலயும் வரலப்பா, ஒரே ஒரு சங்கத்துல சேர்ந்திருக்கேன், அதுவே போதும்.
ஏ ராணி அக்கா, நீ இல்லாம சங்கம் எப்படிக்கா நிறக்கும்? அதெல்லாம் பாத்துக்கலாம்க்கா. உனக்கு காசு தேவைப்படலைன்னா மித்த யாருக்காவது பிரிச்சு பிரிச்சு குடு. இல்லைன்னா யாருக்காவது வேண்டவங்களுக்கு கொடுத்துரு. நீ வாங்கவே வேணாம், நாங்க அவங்ககிட்டயே வட்டியும் முதலும் வாங்கிக்கிறோம்.
என்னங்கடி வேணா வேணாம்னு சொன்னா புடிச்சு புடிச்சு இழுத்துக்கிட்டே இருக்கீங்க. அக்கா, நீ இல்லாம சங்கம் சரி வராதுக்கா. நீ இருந்தாத்தே நிறக்க இருக்கும். வாக்கா. சரிடி, விட்டும் தொலைய மாட்றிய, வந்து தொலைகிறேன். சின்ன பொண்ணு, ராணி அக்காவும் சேர்றேன்னு சொல்லிட்டாங்கடி. எல்லாத்தையும் ஜெராக்ஸ் வாங்கி அந்த ஆபீசர்ட்ட குடு, லோனு கரெக்டா கிடைச்சிருமுடி.
ஆ ஆ, சரி சரி, எல்லாரும் ஜெராக்ஸ் எடுத்து வைங்க, வந்து வீட்டுகள்ல வாங்குறேன்.
ஏற்கனவே நான் 5 சங்கத்துல சேர்ந்திருக்கேன், இப்ப வேற புது சங்கமா? அடியே சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு, ஏற்கனவே சேர்ந்த சங்கத்துல சரோஜாக்கா ஒழுங்காவே காசு கட்ட மாட்றாங்கடி. இந்த சங்கத்துல சேர்க்காதடி. அடியே வசந்தி, என்னடி முணு முணு முணுன்னு சொல்லிக்கிட்டு இருக்க? சத்தமா பேசினா தானடி கேக்கும். நான் என்னத்த சொல்ல போறேன்? ஏற்கனவே இருந்த சங்கத்துல டிமிக்கி விட்ட மாதிரிலாம் இந்த சங்கத்துல இருக்க முடியாது. ஒழுங்கா லோனை வாங்கினா லோனை கட்டணும், இல்ல வீடு புகுந்து ஆடு மாடை தூக்கிட்டு போயிருவாங்களாம். அதான் நாங்க ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருந்தோம்.
ஆமா சரோஜாக்கா, இந்த சங்கத்துல சேர்றதா இருந்தா ஒழுங்கா வட்டி பணம் முதல்ல எல்லாம் வரணும், கரெக்டா வந்துடணும்க்கா. டிமிக்கி விட்டுட்டு நான் அங்க போறேன் இங்க போறேன், காசு இல்ல நாளைக்கு தரேன் பிறகு தரேன்லாம் கதை சொல்லிக்கிட்டு இருக்க கூடாது.
அதெல்லாம் கட்டிடுவோம். அப்படி காசு கட்ட முடியாம இருந்தா நீங்க விட்டுருவீங்களா? வட்டிக்கு மேல வட்டி போட்டுல வாங்கிடுவியா?
சரி, இன்னைக்கு சாயந்தரம் ஆலமரத்தடியில கூட்டம் போடுறோம், எல்லாரும் மறக்காம வந்துருங்க. அங்க போறேன் இங்க போறேன்னு ரீல் எல்லாம் சுத்திக்கிட்டு தெரிய கூடாது.
அடியே, எத்தனை மணிக்குடி? என்னக்கா, எப்பயும் போல 4 மணிக்குதான்.
ஏ வசந்தி அக்கா, 4 மணிக்கெல்லாம் இல்லக்கா, 3 மணின்னு சொல்லு. 3 மணி சொன்னா தான் 4 மணிக்காவது வருவாங்க.
ஆமா சின்ன பொண்ணு, நீ சொல்றதும் சரிதே. 3 மணிக்கு தான் கூட்டம் வைக்கணும்.
இங்க பாருங்க எல்லாரும், இன்னைக்கு சாயந்தரம் 3 மணிக்கு ஆலமரத்தடியில கூட்டம் நடக்கும். யார் யாருக்கு விருப்பமோ, உங்க அக்கம் பக்கத்து வீட்டுல யார் யாருக்கு விருப்பமோ அவங்களெல்லாம் கூட்டிட்டு வந்து சங்கத்துல சேர்ந்துக்கலாம். சங்கத்துக்கு வந்தவங்களை மட்டுமே சேர்ப்பேன், வராதவங்களை சேர்க்க மாட்டேன். சரி, அவ்வளவுதான். இப்ப கிளம்புங்க எல்லாரும்.
சரிடி சின்ன பொண்ணு, நான் சீக்கிரமா வீட்டு வேலையெல்லாம் முடிச்சிட்டு வாரேன்.
எப்பாடா, எல்லா வேலையும் முடிச்சிட்டு இப்படி சோபால படுத்து கிடக்கிறது என்ன சந்தோஷமா இருக்கு. மாலையில் யாரோ மனதோடு பேச, மார்கழி வாடை மெதுவாக வீச, தேகம் பூத்ததே மோகம் வந்ததோ, மோகம் வந்ததும் மௌனம் வந்ததோ, நெஞ்சமே பாட்டெழுது அதில் நாயகன் பேரெழுது. எப்பா, எவ்வளவு நீளத்துக்கு ராகத்தை இழுக்க வேண்டியது இருக்கு.
ஏ எப்பா, என்ன குரலு, காதுல ஈயத்தை காய்ச்சி ஊத்துன மாதிரியே இருக்கு. அடியே, நடு வீட்ல படுத்துக்கிட்டு ஏடி கழுத மாதிரி கணச்சுக்கிட்டே கிடக்க? மனுஷ மக்கள் இருக்க வேணாமா?
ஏத்தே, எல்லா வேலையும் முடிச்சிட்டேன் தே. ஓர் அடிச்சிச்சு, அதான் பாட்டு பாடிக்கிட்டு கிடந்தேன். எனக்கு தேன் பாட்டு நல்லா வரும்ல.
உனக்கு நல்லா வருமுடி பாட்டு, ஆனா எங்களால கேட்க முடியலடி.
சரி தே, நீங்க உங்க ஃப்ரெண்டுகளை மீட் பண்ணி பேச போறேன்ல போனீங்க, திரும்பி அடிச்சு ஏன் வாரீங்க? எதுவும் வச்சுட்டு போயிட்டீங்களா?
அடியே, நான் செல்லத்தாயி வீட்டுக்கு தாண்டி போனேன். அவ கவர்மெண்ட் ஆஸ்பத்திரிக்கு சுகர் மாத்திரை வாங்கி சாப்பிடுறதுக்காக போயிருக்காளாண்டி. அதான் இல்லைன்னு சொல்லிட்டு திரும்பி வந்துட்டேன்.
ஓ அப்படியா, சரி தே, சோபால வந்து உக்காருங்க, நான் ரெண்டு பாட்டு பாடுறேன், கேட்டு ரசிங்க, பொழுதாவது போகும்ல.
ஏய் எப்பா, உன் பாட்டை கேட்டா எனக்கு தலைவலியே வந்துருமுடி. ஏட்டி, குழுவுல இருந்து ஏதோ ஆபீசர் செக் பண்ண வராங்கன்னு சொல்லிட்டு எல்லாரும் அறக்க பறக்க ஓடிக்கிட்டு இருக்காளுக. நீ என்னமோ சோபால படுத்துக்கிட்டு பாட்டு பாடிக்கிட்டு கிடக்க.
ஏ எப்பா, நான் மறந்தே போயிட்டேனே. எத்தே, நல்ல வேலையை நீங்க ஞாபகப்படுத்துனீங்க. நான் தேன் குழுவுக்கே தலைவி, நானே லேட்டா போனா நல்லா கிளிப்பாளுகளே. குழுவுக்கு லேட்டா வரவங்களுக்கு 100 ரூபா ஃபைன் வேற இல்ல சொன்னேன், இப்ப நானே லேட்டா போற மாதிரி ஆயிருச்சே.
ஏட்டி, இப்படியா புலம்பிக்கிட்டு உட்கார்ந்திருக்காம சீக்கிரமா கிளம்பி போடி. ஒவ்வொருத்தையும் லோன் குடுக்கறான்னு சொல்லிட்டு அறக்க பறக்க ஓடிக்கிட்டு இருக்காளுக. இவளுக்கு பொறுப்புங்கிறதே கிடையாதும்மா.
ஏ எப்பா, குழுவுல நான் பொறுப்பா இருக்கிறத விட நீங்க ரொம்ப பொறுப்பா இருக்கீங்களே. காசுலாம் கொடுத்தா உங்ககிட்ட எல்லாம் கொடுக்க மாட்டேன், நான் நகை வாங்கி போட்டுக்கிருவேன்.
அடியே, அதுக்கு குழுவுக்கு போய் காசை வாங்கணுமடி. இப்படியே வீட்டுக்குள்ள உட்கார்ந்து காவு காவு காவுன்னு கத்திக்கிட்டு இருந்தா காசு வருமா? சீக்கிரமா கிளம்பி போடி.
ஆ ஆ சரி தே, போயிட்டு வரேன் போயிட்டு வரேன்.
அடியே வசந்தி, நேத்து சாயந்தரத்துல இருந்து உங்க வீட்டுல ஒரே சத்தமா கேட்டுக்கிட்டு இருக்கு, என்னடி விஷயம்? வேற என்னக்கா இருக்க போகுது, எனக்கும் என் மாமியாருக்கும் சண்டைக்கா. ஏட்டி வசந்தி, உன் மாமியாருக்கு வாய் கொஞ்சம் அதிகம், நீனாச்சும் கொஞ்சம் பொறுத்து போக கூடாதா?
அக்கா, நான் அதுகிட்ட பேச்சே வச்சுக்கிற கூடாதுந்தாக்கா நானும் அமைதியா இருக்கேன். என்ன தேடி தேடி வந்து வம்பிழுக்குதுக்கா. நேத்து கூட பாரு, என் வீட்டுக்கார வீட்டு ட்ரெஸ்ஸை துவைக்கும் போது 1000 ரூபாய் நனைஞ்சு போயிருச்சுக்கா. சரி காய வைக்கலாமேன்னு பிரிட்ஜ் மேல வச்சுட்டு இங்கிட்டு போயிட்டு வர்றதுக்குள்ளேயும் 1000 ரூபாய காணாக்கா. ஏன்டி, உன் புருஷன் எதுவும் தூக்கிட்டு போயிட்டாரா? அட போக்கா, எங்க வீட்டுல தான் திருட்டு கிழவி ஒண்ணு இருக்குல்ல, அந்த கிழவி தான்க்கா தூக்கிருச்சு. நானே எங்க வீட்டுக்காரர் பாக்கெட்ல இருந்து ஆட்டைய போட்டு சரி காய வைக்கலான்னு காய வச்சா என்கிட்ட இருந்து அந்த கிழடி ஆட்டைய போட்டுருச்சுக்கா. உன் மாமியார் எடுத்துச்சுன்னா கேட்டு வாங்க வேண்டியதானடி? அதான்க்கா, என் மாமியார்ட்ட போய் 1000 ரூபாய் பிரிட்ஜ் மேல வச்சிருந்தேனே தாங்கன்னு கேட்டதுக்கு நான் எங்க எடுத்தேன்னு இல்லேன்னு சாதிக்கிறாக்கா மனுஷி. காசையும் எடுத்ததும் இல்லாம என்னை இம்புட்டு கிளி கிழிக்குதுக்கா. நேத்து சாயந்தரத்துல ஆரம்பிச்ச கிளி இன்ன வரைக்கும் வீட்டுக்குள்ள ஓடிக்கிட்டு இருக்கு பாருவே. அதே என் காது கொடுத்து கேட்க முடியாம இந்த சைடு வந்தேன். திருட்டு கிழவிய வீட்டுக்குள்ள வச்சுக்கிட்டு நான் படாத பாடு பட்டுக்கிட்டு இருக்கேன் போ. அடியே, உன் மாமியார் இவ்வளவு கிளி கிழிக்குதே, உன் புருஷன்ட்ட சொன்னா என்னடி? அட போக்கா, அந்த ஆளு ஸ்டெடியா இருந்தா தானே சொல்றதுக்கு. எந்த நேரமும் தண்ணிக்குள்ள கிடந்தா நான் எங்கிட்டு போய் சொல்ல? குடிக்காம கிடிக்காம இருந்தா கூட நான் சொன்னதை கேட்டுக்கிருவாருக்கா. குடிச்சிட்டு வந்தாரோ ஒழுசு, அவங்க அம்மாவை தலையில தூக்கி வச்சுக்கிட்டு ஆடுவாரு, என் பாசத்தாயி வேசத்தாயி என் உயிர் தாயின்னு சொல்லிக்கிட்டு. நானும் எவ்வளவோ பொறுமையா தான்க்கா இருந்துகிட்டு இருந்தேன். என்னால முடியலக்கா. தொண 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 தொணன்னு என்னை கிளியா கிழிக்கிறா மனுஷி. என் வீட்டுக்காரர் நல்லா குடிச்சுப்புட்டு வந்து ஓரமா உட்காந்து கிடந்தாருக்கா. ஒரு வார்த்தையும் கேட்க மாட்டேன்னு சொல்லி புட்டாரு. அது கிழிக்கிறது நிறுத்துற மாதிரி தெரியல. நானும் போனா போது போனா போதுன்னு பொறுத்துக்கிட்டு இருந்தா பொறுமையை இழந்துட்டேன்க்கா. இனிமே பொறுமையா இருந்தா நம்மளால தாங்க முடியாதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு என் வீட்டுக்காரரை தூக்கி போட்டு நாலு மிதிக்கா. நங்கு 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 நங்குன்னு மிதிச்சேன் பாரு. அதோட வாயை மூடுனா மனுஷி. அடியே, சும்மா வாடி சொல்லியிருக்காங்க, அடி உதவுற மாதிரி அண்ணன் தம்பி உதவ மாட்டாங்கன்னு. என்ன செய்யறது வசந்தி, வீட்டு வீட்டுக்கு இதே மாதிரி கிழவிக இருந்துகிட்டு நம்மள போட்டு உயிரை வாங்குதுக. சமாளிச்சுக்கிட்டே போய்கிட்டே இருக்கணும், வேற என்ன செய்யறது?
ஏ ராணி அக்கா, வசந்தி அக்கா.
அடியே வாடி, இங்க தானே நிக்கிறேன், ஏன் கத்திக்கிட்டு வரவ? வாடி சின்ன பொண்ணு, குழம்பு வாங்க வந்தியா?
ஏ வசந்தி அக்கா, நான் சாப்பிட்டு ஏப்பமே விட்டுட்டேன். எனக்கு குழம்பு வேணாம் கிளம்பு வேணாம். நேத்தே மகளிர் கூட்டம் 3 மணிக்கு போடணும், சீக்கிரமா வந்துருங்கன்னு சொன்னேன்ல. நீங்க அதை விட்டுப்புட்டு இங்க ஒரு கூட்டத்தை போட்டு நீங்க பேசிக்கிட்டு இருக்கீங்க. சீக்கிரமா வாங்கக்கா, ஆபீசர் வேற வாராகலாம்.
அட ஆமாண்டி, நேத்தே சொன்னீல, மறந்து போய் இங்க நின்னு பேசிக்கிட்டு இருக்கோம் பாரு.
ஏக்கா, நானும் மறந்து போய் எங்க வீட்டுல படுத்து கிடந்தேன்க்கா. என் மாமியார் தான் வந்து ஞாபகப்படுத்துச்சு. அதோட தான் துண்டை காணோம் துணியை காணோம்னு ஓடியாரேன். இங்கே வந்து பார்த்தா நீங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கீங்க. சீக்கிரம் வாக்கா. இப்போ வந்த ஆபீசர் ஸ்ட்ரிக்டான ஆபீசர், சரியான கோபக்காரன்க்கா. லேட்டா வரவங்களுக்கு 100 ரூபா ஃபைனை வேற வாங்குறாராம். சீக்கிரம் வாக்கா.
ஆ, சரிடி சரிடி, செத்த நில்லுடி, இந்தா வந்துடுறேன்.
ஏக்கா, நான் நிக்கிறதுக்கு வேலை இல்லக்கா. குழுவோட தலைவியே நான் தான். நான் நின்று உன்னை கூட்டிட்டு போக முடியுமா? எல்லார்ட்டையும் சொல்லி அலாட் பண்ணி கூட்டிட்டு வந்து உட்கார வைக்கணுக்கா. ஆபீசர் வந்து என்னைத்தேன் தேடிக்கிட்டு கிடப்பாரு. நான் முன்னாடி போறேன், நீ பின்னாடி வாக்கா.
ஆ சரிடி சரிடி, நீ முன்ன போடி.
ஏக்கா சீக்கிரமா ஓடியாக்கா, லேட்டா வரவங்களுக்கு ஃபைன் வேற. இப்படியே வெளியில நின்னுக்கிட்டு ஆன்னு நின்னுக்கிட்டு இருக்காத, கொசு உள்ளக்க போயிட போகுது. சீக்கிரம் ஓடியா. ஏ எப்பா, லோனு குடுக்குறேன்னு சொல்லவும் லோ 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 லோன்னு ஓடி வந்து உட்காந்து கிடக்கிறத பாருவேன். மித்த நேரம் சங்கத்துக்கு கூட்டம் போட்டா நான் அங்க போகணும் இங்க போகணும், காசு இல்ல அது இல்ல இது இல்லைன்னு சொல்ல வேண்டியது. காசை கட்டுறதுனா வலிக்கும், காசை வாங்குறதுனா இனிக்கும்.
யாரடி சொல்லுற?
சங்கத்துக்கு ஒழுங்கா வராதவங்களை தான் சொல்றேன், உங்களுக்கு ஏன் கோவம் வருது?
அடியே சின்ன பொண்ணு, என்னடி ஆபீசர் வந்துருவாரு வந்துருவாருன்னு அரக்க பறக்க ஓடியாந்தா இங்க ஒரு ஆளையும் காணா. நான் வேற அரக்க பறக்க ஓடியாந்தேன், வீட்டை பூட்டுனானே தெரியலையே.
ஏக்கா, ஆபீசருக்கு முன்னாடியே வந்து உக்காந்தா தாங்க டிசிப்ளினா இருக்கும். அப்புறம் மாட்டி வந்தா ஒழுங்கா கூட்டத்துக்கே வர மாட்டேங்குதுங்க, இதுகளுக்கு எதுக்கு லோன் கொடுக்கணும்னு சொல்லிட்டு கேன்சல் பண்ணிட்டு போயிருவாருக்கா. செத்த அமைதியா இரு, இப்ப வந்துருவாரு.
அடியே, நான் வீடு வரைக்கும் போய் வீட்டு கதவை நல்லா பூட்டி இருக்கேன்னு போய் பார்த்துட்டு வரவாடி.
ஏக்கா, அதெல்லாம் பூட்டிட்டு தான்க்கா வந்திருப்ப. நீ போறேன்னு சொன்னா அடுத்தடுத்த ஆளு நான் குழம்பு அமத்து போகணும், சோறு வடிக்க போகணும்னு ஒவ்வொரு ஆளா கிளம்பிடுவாக்கா. நீங்கெல்லாம் போனா எங்க இருக்கும் கூட்டம்? ஆபீசர் வந்து யாருக்குமா லோனு, அதெல்லாம் லோன் கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டா என்னக்கா செய்யறது? செத்த அமைதியா இருக்கா.
வயிறு ஒரு மாதிரி கலக்குதே. அடியே சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு.
என்ன சரோஜாக்கா, நான் இங்க தானே இருக்கேன், என்ன?
அடியே, மத்தியானம் எங்க வீட்ல மொச்ச கொட்டை கருவாட்டு குழம்புடி, அதிகமா சாப்பிட்டேன் போல இருக்கு. வயித்தை பரட்டிக்கிட்டு ஒரு மாதிரி கலக்கிக்கிட்டு வருதுடி. நான் போயிட்டு வந்துடவா?
வீட்டுக்கு போறதுக்கு என்னென்ன குல்டா முல்டா வேலையெல்லாம் காட்டுது. அதெல்லாம் யாரும் எங்கேயும் போக கூடாதுக்கா. ஆபீசர் வந்த பின்னாடி நீங்க வீட்டுக்கு போவீங்களோ இல்ல காட்டுக்கு போவீங்களோ?
எப்ப எப்பா.
அடச்சி, யார்த்தா இது கூட்டத்துக்குள்ள வந்து இப்படி நாத்தி விட்டது?
ஐயையையையே, இப்படி கூட்டத்துல வந்து நாத்தியா விட்டுக்கிட்டு கிடப்பாளுக. ஏன்டா இப்படி பண்றாளுகோ தெரியலையே. இப்படி போட்டுக்கிட்டு இருந்தா வார ஆபீசர் திரும்பி ஓடிட மாட்டாரு.
ஏ சரோஜாக்கா, எல்லாம் உங்க வேலை தானே, ஏன் இந்த வேலையை காட்டிக்கிட்டு இருக்கீங்க?
கேட்டி, நான் தான் வயிறு கலக்குது வீட்டுக்கு போயிட்டு வரேன்னு சொன்னேன்ல, நீ தானே விட மாட்டேன்னு சொன்ன. அடக்க முடியலடி, வந்துருச்சுடி.
ஏ எப்பா, ஐயோ இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கீங்களே, சத்து அடக்கி இருங்கக்கா. ஆபீசர் வந்த பின்னாடி நீங்க ஓடுங்க உங்க வீட்டுக்கு. ஏ சரோஜாக்கா, மனுஷ மக்கள் இருக்கிறது உனக்கு தெரியுதா என்ன? இப்படி பட்டு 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 பட்டுன்னு போட்டுக்கிட்டே இருக்க.
எக்கா, மனசு உட்கார முடியலக்கா, மயக்கமே வந்துரும் போல இருக்கு. செத்த அடக்கி இருங்கக்கா.
கேட்டி, நான் என்ன வேணும்னே போட்டுக்கிட்டு இருக்கேன், அதுவா வருதுடி. அண்ணி, எனக்கு சும்மா உட்கார்ந்து உட்கார்ந்து போர் அடிக்குது அண்ணி. நான் வீட்டுக்கு போறேன். ஆபீசர் வந்தா போன் போட்டு சொல்றீங்களா? நான் திரும்பி வாரேன்.
ஏ ராதிகா, செத்த இரு ராதிகா, நீனுமா இப்ப வந்துருவாரு ஆபீசரு. ஏன் தான் இப்படி பண்றாரோ தெரியலையே. சீக்கிரம் வந்து தொலைச்சு கூட்டத்தை முடிச்சிட்டு போனா என்ன? இதுக ஒவ்வொன்னும் கலண்டு போறதுலதான் குறியா இருக்குங்க.
ஏட்டி சின்ன பொண்ணு, ஆபீசர் வர்றதுக்கு லேட் ஆகுமா?
ஏன் அகிலாண்டேஸ்வரி அக்கா, எதுவும் மீட்டிங் போகணுமா?
அது இல்லட்டி சின்ன பொண்ணு, சாயந்தரம் 5 மணிக்கு நான் பியூட்டி பார்லர் போகணும்னு அப்பாயின்மெண்ட் போட்டு வச்சிருக்கேன். சாயந்தரம் 5 மணிக்கு வாங்கன்னு பியூட்டி பார்லர்ல இருந்து சொல்லிருக்காங்கடி, அதேன் கேக்குறேன்.
அக்கா, பியூட்டி பார்லருக்கு போய் கூட்டிக்கிட்டு விட போறீங்களா?
அட போட்டி கோட்டிக்காரி, வெயில்ல அலைஞ்சு அலைஞ்சு மூஞ்சிலாம் கருத்து போச்சுல, அதான் கோல்டன் ஃபேஷியல் பண்ணலாமேன்னு போறேன்டி.
ஏ ராணி அக்கா, பாத்தியா இந்த பரட்டைக்கு வந்த வாழ்வை மூஞ்சிய பேசியல்ல பண்ண போகுதாம் பேசியலு.
அட ஆமாண்டி வசந்தி, காசு பணம் இருந்தா எல்லாம் பண்ணத்தே தோணும்.
ஏக்கா, என்னதான் பியூட்டி பார்லர் போய் பேசியல் பண்ணாலும் கழுத குதிரை ஆயிருமாக்கா? அடியே சின்ன பொண்ணு, அங்க பாருடி, யாரோ ஒருத்தவர் வாராரு, அவர்தான் ஆபீசரா?
அட ஆமாக்கா ஆமாக்கா, எல்லாரும் அமைதியா டீசெண்டா இருக்கிற மாதிரி காமிச்சுக்கிறீங்க. அவர்கிட்ட போய் எச்சித்தனமா கேள்வி எல்லாம் கேட்காதீங்க. அவர் எது சொன்னாலும் சரிங்க சரிங்க சரிங்கன்னு மட்டும் சொல்லுங்க.
எம்மா எல்லாரும் வாங்கம்மா, எல்லாருக்கும் மாலை வணக்கம்.
வணக்கம் சார்.
எம்மா உங்களை எல்லாம் காக்க வச்சுட்டேனாமா? சாரிம்மா, கொஞ்சம் லேட் ஆயிருச்சு.
ஆமா சார், இம்புட்டு லேட்டா வந்துகிட்டு இருக்கீங்க. நாங்க எம்புட்டு நேரமா உட்கார்ந்து கிடக்கிறது, வயிறுலாம் கலக்கிக்கிட்டு இருக்கு சார். எங்க தலைவி விட மாட்டேன்னு சொல்லிப்புட்டா.
ஓ அப்படியாம்மா, சாரிம்மா சாரிம்மா, கொஞ்சம் லேட் ஆயிருச்சுமா.
ஏ சார், நாங்கெல்லாம் லேட்டா வந்தா 100 ரூபா ஃபைனுன்னு சொன்னீங்க. அப்ப நீங்களும் தான் லேட்டா வந்திருக்கீங்க, நீங்களும் 100 ரூபாயை கொடுங்க.
ஏ கீதா, வாய மூடு. ஆபீசர்ட்ட போய் 100 ரூபாய கேக்குற அதிகாரமா?
அடியே சின்ன பொண்ணு, கீதா கேக்குறதுல என்னடி தப்பு? நம்ம லேட்டா வந்தா 100 ரூபாய் ஃபைன் வாங்குறாருல, அப்ப இன்னைக்கு இவர் தானே லேட்டா வந்திருக்காரு, இவர்ட்ட 100 ரூபாய வாங்குடி.
ஏய் அப்பா, வாய கொஞ்சம் மூடி இருங்க. 100 ரூபாய்க்கு ஆசைப்பட்டு லோன் கொடுக்காம போயிட போறாரு.
அம்மா நான் இப்ப எதுக்கு இங்க வந்திருக்கேன்னா, கவர்மெண்ட்ல இருந்து புதுசா ஆரம்பிக்கிற சங்கத்துக்கு லோன் கொடுக்க சொல்லியிருக்காங்கம்மா, அதுக்கு தான் இங்க வந்திருக்கேன்.
அதான் தெரியுமே, லோன வாங்குறதுக்கு தானே இப்படி உட்கார்ந்து கிடக்கோம். சீக்கிரமா காசை கொடுத்தீங்கன்னா போயிருவான்.
அம்மா நானும் லோனை குடுக்கறதுக்கு தாம்மா வந்திருக்கேன். ஆனா எடுத்தோன்னே கொடுக்க மாட்டேம்மா, வெரிஃபிகேஷன் பண்ணி தாம்மா கொடுப்பேன். ஒழுங்கா சங்கம் நடக்குதா, ஒழுங்கா பணம் கட்டுறீங்களா, கூட்டத்துக்கு எல்லாரும் வாரீங்களா, எல்லார்ட்டையும் நான் கேள்வி கேட்க போறேம்மா. எல்லாரும் டிஸ்கஸ் பண்ணி சொல்லக்கூடாது, தனித்தனியா தான் சொல்லணும்.
ஐயே வசந்தி, என்னடி இந்த ஆபீசர் கேள்விலாம் கேட்க போறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு?
அட ஆமாக்கா, ஸ்ட்ரிக்டான ஆபீசரா இருப்பாரு போல.
என்னங்கடி கேள்விலாம் கேட்பேன்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு? கேள்வி கேட்கிறேன்னு சொல்லிட்டு தான் நான் ஸ்கூலுக்கே ஒழுங்கா போகல, இவர் வேற என்னத்த கேள்வி கேட்க போறாரோ தெரியலையே.
சார் நின்றுகிட்டே இருக்கீங்களே சார், உட்காருங்க சார். ஓ சேர் இல்லையா சார்? நான் வேணா போய் சேர் எடுத்துட்டு வரவா சார்?
பரவாயில்லம்மா, பஸ்ல வரும்போது நான் உட்காந்துதான் வந்தேன், நான் நின்றே பேசுறேம்மா.
ஓ அப்படியா சார், சரி சார்.
சரிம்மா, நான் இப்ப கேள்வி கேட்க போறேன், எல்லாரும் கரெக்டா பதில் சொல்லணும். உங்களோட மகளிர் குழுவோட பெயர் என்ன?
நான் சொல்றேன், நான் சொல்றேன்.
சொல்லுமா.
மாரியம்மன் சுய உதவிக்குழு.
கரெக்டா சொன்னியம்மா. அடுத்த கேள்வி, உங்களோட மகளிர் குழுவோட தலைவி யாரு, பொறுப்பாளர் யாரு? அம்மா நீல முடிக்கிறவங்களே நீங்க சொல்லுங்க.
தலைவி சின்ன பொண்ணு, அவதே எல்லா வேலையும் பாப்பா.
அப்ப பொறுப்பாளர்?
அவ கூட்டாளியோட தான் திரியிறா, அப்ப அவ கூட்டாளியில ஒருத்தி வசந்தியாத்தே இருப்பா.
கரெக்டா சொன்னீங்கம்மா.
இங்க பாரு சார், இந்த தலைவி எப்ப பார்த்தாலும் எங்களை கிழிச்சுக்கிட்டே கிடக்குறா. நாங்க கேக்குற காசை கொடுக்கவே மாட்றா. எல்லா காசையும் அவளே தான் வச்சுக்கிறா. தலைவியை ஃபர்ஸ்ட் மாத்தி விடுங்க சார்.
என்னம்மா தலைவி உங்களை பத்தி புகார் சொல்லிக்கிட்டு இருக்காங்க, நீங்க பாட்டுக்கு அமைதியா இருக்கீங்க, என்னம்மா?
சார் அது கிடக்கு சார். வாங்கின காசே கட்ட முடியாம இருக்கிறப்ப திரும்பி காசு காசுன்னு கேட்டா எப்படி சார் கொடுக்க முடியும்?
ஏம்மா வாங்கின காசை வட்டியும் முதலமா கட்டினா தானே அடுத்த காசு கொடுக்க முடியும். சும்மா சும்மா காசுன்னு கேட்டா என்னம்மா? பேங்க் லாக்கர்ல இருந்து அந்த பொண்ணு எடுத்து கொடுக்கும்.
ஏ சரோஜாக்கா, ஆபீசர்ட்ட என்னென்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க? நீங்க பேசுறது கடுப்பாயி லோன் கொடுக்காம போயிட போறாரு. செத்த வாயை மூடுங்க.
ஏய் அப்பா, நம்மள மட்டும் வாயே திறக்க விட மாட்டாளுக.
சார் என் மேல இவ்வளவு குறை வந்துருச்சு சார். இனிமே நான் சங்க தலைவியே இருக்க மாட்டேன் சார். அந்த நீல முடிக்கிறவங்களையே சங்க தலைவியே இருந்துக்கிற சொல்லுங்க.
அம்மா நீங்க சங்க தலைவியா இருந்துக்கிறீங்களாமா? கணக்கு வழக்கெல்லாம் ஒழுங்கா பாப்பீங்களாமா?
என்னது கணக்கு வழக்கா? அதெல்லாம் நம்மளுக்கு தெரியாது.
ஏம்மா எத்தனாவதுமா படிச்சிருக்க?
மழைக்கு கூட பள்ளிக்கூடம் ஒதுங்குனது இல்லையே.
சரிம்மா, அவ்வளவுதாம்மா கேள்வி. நாங்க கவர்மெண்ட்ல இருந்து ஆளுக்கு 50,000 50,000 குடுக்குறோமா லோனு. அதை செலவு பண்ணிடாம சிறுதொழில் செஞ்சு முன்னேறுங்கம்மா. இந்த லோனை நீங்க எப்படி சீக்கிரமா கட்டி அடைக்கிறீங்களோ அடுத்தாப்புல எல்லாருக்கும் ஒவ்வொரு லட்சம் தருவோம்மா.
1 லட்சமா சார்? அந்த 1 லட்சத்தை ஃபர்ஸ்ட் இப்பயே கொடுத்துட வேண்டியதானே சார்?
ஏம்மா இந்த 50,000 எப்படி கட்டுவீங்கன்னு பாத்துட்டு தாம்மா அடுத்தாப்புல கொடுப்போம்.
சார், வந்ததுல இருந்து 50,000 தரோம் 50,000 தரோம் சொல்லிக்கிட்டே இருக்கீங்க, கண்ணிலே காட்ட மாட்டீங்களே.
அம்மா இப்ப தானம்மா நான் விசாரிக்க வந்திருக்கேன். இன்னும் 6 மாசம் கழிச்சு தாம்மா 50,000 லோன் உங்களுக்கு வரும்.
அட பாவிகளா, 6 மாசத்துக்கு அப்புறம் குடுக்குற லோனுக்காகத்தே என்னை கக்கூசுக்கு கூட விடாம இப்படி புடிச்சு உட்கார வச்சு கிடக்கீங்களா? நான் போறேன்.